நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு அமைப்பு வந்து பிரிவினைவாத சக்தின்னு அதை சொல்றாரு.
Tamil chauvinist organization called Naam Tamilar Katchi. They have roots all over the world.
பிரிவினைவாதத்தை தூண்டுமாறு இதுவரையில் எங்காவது பேசியிருக்காங்களா? இந்திய தேர்தல் ஆணையம் அதுக்கு அங்கீகாரம் கொடுக்குமா?
வருணை பார்த்து உன்னுடைய தாய்மொழி என்ன இப்படிலாம் சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்டிருக்கிறாரு.
யார் கேட்டாங்க? சரி, அது ஏன் கேட்கக்கூடாது?
முதல்ல உன் தாய்மொழி எது? உன் தாய்மொழி எது? நீ முதல்ல நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கு பிறந்திருந்தா தமிழ் சாவனிசம்ங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பே.
முக்கியமான தலைவர்களோட பேசுனதெல்லாம் ஆடியோவா பதிவு செஞ்சு வச்சிருக்கிறாரு.
இல்லைங்க, அது நான் தவறாக சொல்றாங்க. சீமான் அவர்களுடைய வழக்கம் என்ன அப்படின்னா, அவர் வாட்ஸ்அப் காலில் தான் வருவார், எல்லாத்தையும் ஃபோனில் பேச மாட்டார். ஒவ்வொன்றே குரல் பதிவாக தான் போடுவார். அடுத்தது ஃபோன், ரெண்டு பேருக்கு இடையில ஃபோன் ரெக்கார்டிங் நடந்திருந்து அப்படின்னா அது இவர் எப்படி ரெக்கார்ட் பண்ண முடியும்?
ஆடியோவெல்லாம் வச்சு சீமானை மிரட்டுறாரு இப்படிலாம் சொல்றாங்க.
இப்போ சீமான் அங்கே என்னைக்கா சொல்லியிருக்காரா? சீமான் தானே சொன்னாலும்.
கட்சியிலிருந்து வெளியே வர்றவங்க எல்லாமே
இல்லை பிரிட்டோ, நான் கேட்கறது இது யார் சொல்லணும்? சீமான் தானே. சீமான் அப்படின்னு கோழையா
வருண்குமார் தான் லீக் பண்ணியிருக்காரு.
தெரியல. ஆனால் அவங்க கட்டுப்பாட்டில் இருந்த போது வெளியில போயிருக்கு. திருச்சி சூர்யாவுக்கு எப்படி போகும்? சாட்டை துரைமுருகன் அனுப்புவாரா? இல்ல சீமான் அனுப்புவாரா? அப்ப எப்படி போச்சு? வருண்குமார் IPS வந்து பாக்ஸ்கான் தொடர்பாக சாட்டை துரைமுருகன் பேசியது வந்து சைபர் கிரைமாக அவர் பார்க்கிறார் என்றால், துரைமுருகனுடைய கைபேசியிலிருந்து அவருடைய பர்சனலான குரல் பதிவு வெளியே போனதும் சைபர் கிரைம் தானே. இந்த மண்டல செயலாளர்கள் வைத்துக் கொண்டுதான் இப்பொழுது வந்து கட்சியை கட்டமைக்கும் பணியில பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கட்சி மறுகட்டமைப்புல போகுது. இவங்களை என்னைக்கோ வந்து மாவட்ட செயலாளராக இருந்தவங்க தேர்தல் நேரம் நெருங்கி வரும்போது அவர்கள் வந்து யாரோ கூப்பிட்டு பேசி ஒரு குழுவாகவே செய்யறாங்க. 1.5 லட்சம் பேர் இணைஞ்ச போது வந்து இன்னைக்கு 100 பேர் வந்து நாம் தமிழர் இணைஞ்சிருக்காங்கன்னு எந்த ஊடகமாக செய்தி போட்டுதா? அது என்ன ஒருத்தர் வெளியில போனா மட்டும் நேராக பிரஸ் கான்ஃபரன்ஸுக்கு போறாங்க. எல்லா கட்சிக்காரரும் வெளியில போறவங்க நேராக பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்குறாங்களா? மாநாடே கிடையாது. காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கு 75 பேர் மட்டுமே கலந்து கொண்ட மாநிலத்தினுடைய ஆளுநர் தொடங்கி வச்ச ஒரு சிறு வந்து பயிற்சி பட்டறை இந்த மாநாடுன்னு செய்தி எழுதுறாங்க. நாகப்பட்டினத்துல வெளியில 100 பேர் வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து போயிட்டான்னு சொன்னாங்க. அவங்க யாருமே நாம் தமிழர் கட்சி இல்லை. நானும் 25 ஆண்டு காலமாக பத்திரிகை துறையில் தான் இருக்கிறேன். நான் ஒருபோதும் எங்கள் காலகட்டத்தில் இந்த மாதிரிலாம் செய்தியெல்லாம் வந்து போட முடியாது. செய்தி ஆசிரியர் காரி துப்புவார். இன்னைக்கு செய்தி ஆசிரியர்களே இப்படி செய்தி போடுங்க அப்படின்னு சொல்லும் அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து என்னுடைய ஊடகத்தினுடைய தரம் தாழ்ந்து விட்டது.
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் பத்திரிகையாளர் திரு vishwa vishwanath அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் பிரிட்டோ.
ips varunkumar அவர்கள் வந்து காவல்துறை போலீஸ் கான்ஃபரன்ஸில் பேசின பேச்சு சர்ச்சையாக இருக்குது. அதில் குறிப்பாக என்ன சொல்கிறாருன்னா, நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது ஒரு பிரிவினைவாத இயக்கம், அந்த கருத்தியலே ரொம்ப ஆபத்தான கருத்தியல். அதுபோல் நாம் தமிழர் கட்சியினர் எல்லாமே இணையதள கும்பல், அவங்க அதில் வந்து கலவரத்தில் ஈடுபடுறாங்க, இப்படி நிறைய கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அந்த உரையை நான் கேட்டேன். நான் ரெண்டாவது முதல்ல நம்ம வந்து நம்ம ஊர் ஊடகங்கள் வந்து எப்படி அதை எழுதியிருக்காங்கன்னா, அது வந்து ஐபிஎஸ் அதிகாரிகள், நாடு முழுவதும் இருந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்ட ஒரு மாநாடு. அது நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷாவும் அதில் வந்து தொடங்கி வைத்து அவர்கள் பங்கேற்றார்கள். அந்த மாநாட்டில் தான் அவர் பேசியிருக்காருன்னு சொன்னாங்க. அப்புறமா உள்ளே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ட்ரிபியூன் போன்ற நாளிதழ்களில் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, அது இளம் காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கான ஒரு பயிற்சி கருத்தரங்கு, மாநாடு இல்லை. மொத்தமே இந்திய அளவில் 75 பேர் தான் கலந்துருக்காங்க. சரிங்களா? அது காவல்துறை கண்காணிப்பாளர்கள், சூப்பரண்ட் எஸ்பின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கள், அந்த ரேங்க்ல இருக்கக்கூடிய இளம், அனுபவம் இல்லாத இளம் காவல்துறை அதிகாரிகளுக்கான அந்த கூட்டத்தில் தான் வருண்குமார் போயிருக்கார். தமிழ்நாடு சார்பில் போய் கலந்துருக்கார். எல்லா மாநிலங்களும் வந்து போய் கலந்துருக்காங்க. அப்போ வந்து ஒரு மொத்தமாக 75 பேர் கலந்துருக்காங்க, யூனியன் டெரிட்டரி உட்பட எல்லாமே. அது வந்து ஒரு கருத்தரங்கம், வந்து பயிற்சி அரங்கம். அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாத்தையும் பேட்ச் பேட்சாக பிரித்து விட்டு அதனுடைய தீம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த கிராஸ் பார்டர் டெரரிசம் சொல்லக்கூடிய எல்லை தாண்டிய பயங்கரவாதம், சைபர் கிரைம், அப்புறம் தொழில்நுட்பத்தை வந்து ஒரு ஸ்மார்ட் போலீசிங்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, கண்ணை கட்டி வச்சு அடிக்கிறதெல்லாம் இல்லை, அது ஸ்மார்ட் போலீசிங்னா அது ப்ராப்பராக வந்து மக்களை வந்து ஒரு எப்படி வந்து சட்ட ரீதியாக அணுக வேண்டுமோ அப்படி ஸ்மார்ட்டாக அணுகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு போலீசிங். இதில் தொழில்நுட்பத்தை எப்படி வந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் அந்த கருத்தரங்கு பயிற்சி அரங்கனுடைய அடிப்படை. எதுக்காக வந்து பண்ணாங்கன்னா, இப்போது நரேந்திர மோடி அவர்கள் வந்து இந்த குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் மாற்றினாங்க இல்லையா, இப்போ திருத்தம் செஞ்சாங்கல்ல, அதன் பிறகு இப்போ வந்து இதை எப்படி சமாளிக்கிறது, அது எப்படின்னா பயிற்சி அரங்கு தான். இப்போ பத்திரிகையாளருக்கு பயிற்சி அரங்கு நடத்துகிறோம், ஒரு 75 பேர் வந்து நடந்துக்கிறாங்க. அதில் பேட்ச் பேட்சாக பிரித்து விட்டு நீங்கள் இது எப்படி ப்ரெசென்ட் பண்ணுவீங்க அப்படின்னு ப்ரெசென்ட் பண்ணுங்கள், உங்களுடைய அனுபவத்தை இங்கே சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான் அது. சரிங்களா? அது ஒன்றும் உச்சநீதிமன்ற நீதிபதி அமித்ஷா நரேந்திர மோடியில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு வழக்காடு மன்றமோ, அந்த வழக்காடு மன்றத்தில் இவர் தன்னுடைய புலனாய்வு அறிக்கைகளை சமர்ப்பிச்சதோ கிடையாது. சரிங்களா? அது வந்து நரேந்திர மோடி வரல, அதில் அந்த 75 பேர் கலந்து கொண்ட அந்த 2 நாள் நிகழ்வை சண்டிகரில் தொடங்கி வச்சது பஞ்சாபினுடைய ஆளுநர். அப்போ எங்கே அமித்ஷா வந்தார், நரேந்திர மோடி வந்தார். அப்போ அந்த அளவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பத்திரிகை ஊடகங்கள் தரம் தாழ்ந்து போயிருக்கு அப்படிங்கிறது கவலையாக இருக்குது. எந்த அது மாநாடா பயிற்சி கருத்தரங்கமானு தெரியாமே செய்தி போட்டிருக்காங்க. ஸோ அது அடிப்படை. அதில் வந்து பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, அது எல்லாமே இளம் காவல்துறை கண்காணிப்பாளர்கள் தான், மொத்தமே 75 பேர். அதில் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த சைபர் கிரைம் பற்றி பேசுகிறார். சைபர் கிரைம் பற்றி பேசும்போது இவர் சொல்கிறார், அதில் என்ன சொல்கிறாரு, நான் இப்படி தான் வந்து காஞ்சிபுரத்தில், திருவள்ளூர் காஞ்சிபுரத்தில் இருந்தார் நினைக்கிறேன், காஞ்சிபுரத்தில் இருந்தபோது வந்து பார்த்திங்கன்னா, அப்போ ஒரு செய்தி வந்து ஒரு இணையதள ஊடகம் யூடியூபர் வந்து ஒருத்தர் செய்தி போட்டிருந்தாங்க. 9 பெண்கள் அவர்கள் வந்து மரணித்து பெங்களூர் நெடுஞ்சாலையில் உடல்கள் கிடத்தப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற மாதிரி செய்தி போட்டாங்க. அவர் குறிப்பிடுறது சாட்டை துரைமுருகனை. ஃபாக்ஸ்கானுடைய இதுக்கு வந்து அவர் என்ன சொன்னார்னா, பெண்கள் வந்து 9 பேர் காணவில்லை, இறந்துட்டாங்களான்னு ஒரு அச்சம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் காணொலி அன்னைக்கு போட்டிருந்தார். அதை இவர் குறிப்பிடுறார். அப்போ அதுக்கு வந்து ப்ரூஃப் காட்டல அவங்க, அதனால் அவரை கைது செஞ்சோம். கைது செஞ்சதுக்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து என்னையும் என் மனைவியும் வந்து உங்கள் சமூக ஊடகங்கள் அட்டாக் பண்ணாங்க. அவர் வந்து அதே போல் நான் வேறு ஒரு மாவட்டத்திற்கு மாறி போன போதும் எங்களை வந்து தொடர்ந்து அட்டாக் பண்ணாங்க.
அது அவர் மீண்டும் அவர் நான் கைது செஞ்சோம் அப்படின்னு இதை தான் சொல்கிறாரு. அவர் யாருன்னு நாங்கள் வந்து புலனாய்வு செய்து பார்த்தபோது நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்தவர்கள். இந்த நாம் தமிழர் கட்சிக்கு உலகெங்கிலுமே வேர்கள் இருக்கின்றன. இவர்கள் யாருன்னா தடை செய்யப்பட்ட விடுதலை புலி இயக்கத்தினுடைய அதனுடைய ஆதரவாளர்களாக இருக்காங்க அப்படின்னு கொண்டு வர்றார். ஸோ இது வந்து சைபர் கிரைம் இருக்கக்கூடிய சவால் அப்படின்னு கொண்டு வர்றார். இது என்ன பிரச்சனைனா, அவர் சாட்டை துரைமுருகன் பேசியது வந்து தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த மக்களுக்கான பிரச்சனை கிடையாது. வருண்குமார் மற்றும் அவர் மனைவிக்கு வந்து நிகழ்ந்த ஒரு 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 வந்து ஒரு தாக்குதலாக அவர் பார்க்குறார். இதில் அவர் மறைச்சது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது சைபர் கிரைமை பற்றி பேசணும்னா திரு வருண்குமார் IPS என்ன பேசியிருக்கணும்னா, இவர் வந்து ஒரு சமூக ஊடகத்தில் யூடியூப்பில் வந்து ஒரு வதந்தியை பரப்பிட்டாரு அப்படின்னு சொன்னால் ரைட், அது வந்து நீங்கள் வந்து சைபர் கிரைம் அப்படின்னு ஒரு வேளை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு மாற்று என்னென்னா, அவர் அங்கே இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களுடைய அச்சத்தை வெளிப்படுத்தியிருந்தார். ஒரு வேளை வதந்தின்னு வச்சுக்குவோம். வதந்திக்கு என்ன செய்யணும்னா கூப்பிட்டு நீங்கள் மறுப்பு தெரிவிக்கணும். உங்கள் காணொலியிலேயே சாட்டையிலேயே நீங்கள் வந்து இதற்கு மறுப்பு தெரிவிங்க, இது வந்து தவறானது அப்படின்னு சொல்லியிருக்கணும். இல்லை அதை மறுத்துட்டாருன்னா நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு தொடுக்கலாம். அப்போ நீங்கள் கைது பண்ண வேண்டாம் கூட அவசியம் கிடையாது. சட்டம் ஒழுங்கு வந்து இருவேறு சாதிகளுக்கிடையே இருவேறு மதங்களுக்கிடையே அவர் ஏதாவது ஒரு தூண்டி விட்டுருந்தா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு சொல்லலாம். ஸோ இதுலேயே ஒரு வேளை சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரதா வச்சுட்டா கூட நீங்கள் அவரை வந்து கைது செஞ்சீங்க, அதுக்கு சட்டப்பூர்வமான என்ன நடவடிக்கை எடுத்திருக்கலாம். அதற்கு பிறகு துரைமுருகனுடைய மொபைல் ஃபோனில் இருந்த குரல் பதிவுகள் எப்படி வெளியில் போச்சு?
ஆனா அதை அவர் எதுக்கு சேவ் பண்ணி வைக்கணும்னு கேட்குறாங்கல்ல.
அது அவருடைய தனிப்பட்ட விருப்பங்க. அதை கேட்கறதுக்கு யாருக்கு உரிமை இருக்குது? நீங்கள் அது அவங்கவுங்க பர்சனலுங்க. கணவன் மனைவிக்கு நடந்த உரையாடலை கூட மனைவி வந்து பதிவு வச்சிருப்பாங்க, கணவன் பதிவு வச்சிருப்பாங்க. அது அவங்களுடைய விருப்பம். என்னைக்காவது ஒரு நாளைக்கு நான் போட்டு காட்டுறேன் பாருன்னு விளையாட்டுக்காக கூட வச்சிருக்கலாம். அது அதை நீ கேட்குற உரிமையே இல்லை, சரிங்களா? அது அவங்களுக்கு உண்டான பிரச்சனை
ஏன்னா முக்கியமான தலைவர்களோட பேசுனதெல்லாம் ஆடியோவா பதிவு செஞ்சு வச்சிருக்கிறாரு, ஃபோன் ரெக்கார்டிங்.
இல்லைங்க. அது நான் அவர் பதிவில் இல்லை, முதல்ல வந்து தவறாக சொல்கிறாங்க. நீங்கள் வந்து சீமான் அவர்களுடைய வழக்கம் என்ன அப்படின்னா, அவர் வாட்ஸ்அப் காலில் தான் வருவார், எல்லாத்துட்டையும் ஃபோனில் பேச மாட்டார். ஒவ்வொன்றே குரல் பதிவாக தான் போடுவார், சரிங்களா? நீங்கள் ஒரு வந்து வாழ்த்து சொன்னீங்கன்னா கூட பதிலுக்கு வந்து நன்றி தம்பி, வணக்கம் தம்பி அப்படின்னு குரல் பதிவாக போடுவார். அந்த குரல் பதிவுகள் தான் அது. அடுத்தது ஃபோன், ரெண்டு பேருக்கு இடையில ஃபோன் ரெக்கார்டிங் நடந்திருந்து அப்படின்னா அது இவர் எப்படி ரெக்கார்ட் பண்ண முடியும், புரிஞ்சுங்களா? அப்போ யாரோ ஒருத்தர் அனுப்பணும். இப்போ சீமானும் எடுத்துக்காட்டாக காளியம்மாளும் தொலைபேசியில் பேசிட்டாங்க, சண்டை போட்டாங்கன்னா துரைமுருகன் எப்படி ட்ராக் பண்ண முடியாது? அப்போ காளியம்மாளோ அல்லது சீமானோ அவருக்கு அனுப்பிச்சிருக்கணும் இல்லைங்களா? அப்போ அது வந்து அதுக்குள்ளே போனீங்கன்னா இது போன்றதெல்லாம் அவர் அது தேவையில்லாதது, அது அவங்க கட்சிக்கு உண்டான இது. ரெண்டாவது அவருடைய பர்சனல், எதை அவரோட மொபைல் ஃபோனில் வச்சுக்கணும் எதை வச்சுக்கூடாதுன்னு முடிவு பண்ண வேண்டியது அவரு.
ஆனா இவர் இந்த மாதிரியான ஆடியோவெல்லாம் வச்சு சீமானை மிரட்டுறாரு இப்படிலாம் சொல்றாங்களே.
இப்போ சீமான் அங்கே என்னைக்கா சொல்லியிருக்காரா? சீமான் தானே சொன்னாலும், சீமான் தாங்க சொன்னாலும்
ஏன்னா கட்சியில இருந்து வெளியே வர்றவங்க எல்லாருமே, கட்சியில இருந்து வெளியே வர்றவங்க எல்லாமே
இல்லை பிரிட்டோ, நான் கேட்குறது இது யார் சொல்லணும்? சீமான் தானே. சீமான் அப்படின்னு கோழையா? இல்லைன்னா இந்திய அரசாங்கத்தையும் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தவறுகளையும் பகிரங்கமாக சுட்டி காட்டக்கூடிய இடத்துல இருக்கார் அவர். அவர் வந்து ஒரு சாதாரண ஒரு வந்து கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர். அவர் வந்து ஒரு நிர்வாகி, தன்னை மிரட்டினா பயந்துக்கிற ஆளா அவர். இதில் சிறுபிள்ளைத்தனமா இல்லையா?
கட்சியிலேருந்து வெளியே போறவங்க இந்த குற்றச்சாட்டை சொல்றாங்க.
இல்லைங்க, அதுக்கு அடுத்தது வந்துடுவோம். முதல்ல இந்த முடிச்சிடலாம் வருண்குமார். அப்போது இந்த குரல் பதிவுகள் எப்படி போச்சு? நம்ம கேள்வி என்னன்னா, அது அவருடைய பர்சனலோட மொபைல் ஃபோன்.
இந்த வழக்கில் நீங்கள் மொபைல் ஃபோனை வந்து பறிமுதல் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அவர் யூடியூப்பில் போட்ட காணொலி தான் அது, சரிங்களா? அதுக்கு தான் நீங்கள் வந்து எடுக்கணுமே ஒழிய, சரி இதுலேருந்து அப்லோட் பண்ணாரான்னு பார்க்கறதுக்கு நீங்கள் எதாவது வச்சதா கூட வச்சிருந்தாலும், இப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, வருண்குமார் ஐபிஎஸ் வந்து அந்த சாட்டை துரைமுருகன் பேசிய ஃபாக்ஸ்கான் தொடர்பாக சாட்டை துரைமுருகன் பேசியது வந்து சைபர் கிரைமாக அவர் பார்க்கிறார் என்றால், துரைமுருகனுடைய கைபேசியிலிருந்து அவருடைய பர்சனலான அவருடைய தனித்து அவரே சேமித்து வைத்திருக்கக்கூடிய குரல் பதிவு வெளியே போனதும் சைபர் கிரைம் தானே. அது சாட்டை துரைமுருகனுக்கு எதிரான சைபர் குற்றம் தானே அது. அதையும் அந்த அந்த கருத்தரங்களை வந்து பேசியிருந்தாருன்னா சரி, அது ஒன்று. அடுத்தது திருச்சியில் போய் பண்ணுறாங்க. திருச்சியில் வந்து இவருடைய ஜூரிஸ்டிக்ஷன் இல்லாத ஒரு இடத்துல போய் அவர் கைது பண்ணி கொண்டு வராங்க. மீண்டும் அதே போல் அவருடைய செல்போன்கள் பறிமுதல் செய்யப்படுது. அதற்கு பிறகு வந்து குரல் பதிவு வெளியில் வருது. காவல்துறை திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவலர்கள், காவல்துறையினர் தான் செல்போனை பறிமுதல் பண்ணுறாங்கிறது இவங்களே சொல்லிட்டாங்க. இது தொடர்பாக டிஜிபி கிட்டையும் புகார் கொடுத்துருக்காங்க, நீதிமன்றத்திலையும் புகார் இருக்குது. ஸோ அப்போ அவருடைய குரல் பதிவு வெளியில் போகுது, அது சைபர் குற்றம் இல்லையா?
லீக் பண்ணது வருண்குமார் தான் லீக் பண்ணியிருக்காரு.
ஒரு தனி தெரியல, ஆனால் அவங்க கட்டுப்பாட்டில் இருந்த போது வெளியில் போயிருக்கு. திருச்சி சூர்யாவுக்கு எப்படி போகும்? சாட்டை துரைமுருகன் அனுப்புவாரா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இல்லை சீமான் அனுப்புவாரா? அப்போ எப்படி போச்சு? இதை வந்து ஆராய வேண்டியது யார்? இதுவும் சைபர் குற்றம்னு அவர் பேசியிருக்கணும். ஒருவேளை வருண்குமாருடைய காவல்துறை அதிகாரிகளோ அலுவலர்களோ இதை செய்யலைன்னே வச்சுக்கோங்க வாதத்துக்கு, இது எப்படி வெளியில் போச்சு? இதுவும் சைபர் குற்றம் தானே. இதே இந்த கருத்தரங்களை பேசியிருக்கணுமா வேண்டாமா? ஒரு தனி மனிதர் வந்து ஒரு யூடியூபருடைய குரல் பதிவுகள் அது கட்சி சார்ந்து போகுது, கட்சிக்குள்ளே அவங்களுக்கு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், பொதுமக்கள் மத்தியில் அவங்களுக்கு அவதூறை ஏற்படுத்தும் இந்த குரல் பதிவு வெளியிட்டோம்னா, அப்படி வெளியிட்டாங்கல்ல, அப்படி வெளியிடப்பட்டதும் ஒரு சைபர் கிரைம் தானே. அதையும் அந்த இவர்கள் சொல்லக்கூடிய மாநாடு என்கிற அந்த பயிற்சி கருத்தரங்களை பேசியிருக்கணும், சரிங்களா? அப்போ இது ஒருதலை பட்சமான ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் அவர் சொல்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை மட்டுமே குறிப்பிட்டு அந்த தொண்டர்கள் வந்து எனக்கு சொல்கிறான்னு சொல்கிறார். இப்போது அதே மாநாட்டில் நான் வந்து எஃப்ஐஆர் போட்டேன்னு தான் சொன்னாரே தவிர, அந்த 2 பேர் வெளியில் வந்து சொன்னாங்கல்ல, எங்களை கட்டி வந்து கண்களை கட்டி வைத்து அடித்தார்கள் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அவங்களுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள். அப்போ அதுவும் என்ன குற்றம் இல்லையா? சட்டத்தில் எங்காவது அப்படி இடம் இருக்கா? உங்களை பற்றி ஒருத்தர் வந்து அவதூறாக ட்விட்டில் போட்டாங்கன்னா அவர்களை வந்து கையை கட்டி வச்சு கண்ணை கட்டி வச்சு அடிக்கிறோம்னு இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயோ இல்லை குற்றவியல் நடைமுறை சட்டத்திலேயோ எங்காவது இருக்கா?
ஆனா இது சம்பந்தமா சீமான் அவர்கள் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல பேசும்போது, யூனிஃபார்மை கலட்டி வச்சுட்டு வா மோதி பார்ப்போம்.
அது அது அவங்களுடைய தனிப்பட்ட இதுங்க. இப்போ நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க, நீங்கள் எஸ் அ போலீஸ் ஆஃபீஸராக தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் ரெப்ரசன்ட் பண்ணுறீங்க, ஒரு பயிற்சி கருத்தரங்குக்கு போகிறீங்கன்னா அங்கே நீங்கள் கிரைம் பற்றியும் கிராஸ் பார்டர் டெரரிசத்தை பற்றி நீங்களாம் பேசுகிறீங்க அப்படின்னா, இது நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு அமைப்பு வந்து பிரிவினைவாத சக்தின்னு அதை சொல்கிறாரு. பிரிவினைவாதத்தை தூண்டுமாறு இதுவரையில் எங்காவது பேசியிருக்காங்களா அப்படின்னா நம்ம இந்திய தேர்தல் ஆணையம் அதுக்கு அங்கீகாரம் கொடுக்குமா? 13 ஆண்டுகள் கட்சியில் இருக்காங்க. அவர்களுடைய தலைவராக அவர்கள் வந்து மேதகு எடுத்துக்கிறாங்க.
அவர்களுடைய என்ன காரணம், 14 கோடி தமிழர்கள் உலகெங்கிலுமே இருக்காங்க, தமிழ்நாட்டில் மட்டுமே கிடையாது. 14 கோடி தமிழர்கள் உலக நாடுகள்ல இருக்காங்க. அதில் தொப்புள் கொடி உறவான ஈழத்தில் வந்து அங்கே ஒரு 4 லட்சம் தமிழர்கள் பாதிக்கப்பட்டாங்க. 60,000 பேர் மாவீரர்களாக இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒன்று வந்து அந்த அந்த தாக்கத்திலிருந்து எடுத்து ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களை இனி விழித்துக் கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் ஒரு அரசியல் அமைப்பாக செயல்பட்டு இருக்கு. 2009 ஆயுதங்களை வந்து புலிகளை மௌனித்து விட்டார்கள், போராளிகளை மௌனிச்சுட்டாங்க. இப்போ போராளி இயக்கம் இல்லை. அப்புறம் இப்போ போய் பிரிவினைவாதம் செய்கிறாருன்னு சொன்னால் அது சிறுபிள்ளைத்தனமா இருக்காதா?
ஆனா வருணை பார்த்து உன்னுடைய தாய்மொழி என்ன இப்படிலாம் கேட்கறது எந்த விதத்துல சரியா இருக்கும்?
நான் என்ன கேட்கிறேன், யார் கேட்டாங்க?
சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்டிருக்கிறாரு.
சரி, அது ஏன் கேட்கக்கூடாது? என்ன காரணம்னா, தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்திற்கு எதிராக களமாடக்கூடிய அவதூறுகளை பரப்பக்கூடியவர்கள் பெரும்பாலும் பிறமொழியாளர்களாக இருக்காங்க. நீங்கள் எக்ஸ் தளத்தில் போய் பாருங்க, எக்ஸ் தளத்தில் வந்து 24 மணி நேரம் சீமானை பற்றிய அவர் மனைவி கூட அவ்வளோ நேரம் நினைச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இவர்கள் தான் 24 மணி நேரம் சீமானை பற்றி நினைத்துக்கொண்டு எக்ஸ் தளத்தில் பதிவு விடுறாங்க. யூடியூபுகளில் வந்து தொடர்ந்து காணொலிகளை போட்டுட்டு இருக்காங்க. இது ஈழத்தமிழர்னு ஒருத்தர் யாரையோ வாடகைக்கு அமர்த்தி அவர் பேசுவது போல காணொலிகளை இட்டுட்டு இருக்காங்க. தொடர்ந்து அவதூறு பரப்புறாங்க. இங்கிருந்து விஜயலட்சுமி பெங்களூரில் போய் கார் வச்சு கூட்டிகிட்டு வர்றாங்க. இவர்கள்லாம் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிறமொழி தாய்மொழி வந்து பிறமொழியாக கொண்டவங்களா இருக்காங்க. ஆக எல்லா பிறமொழியாளர்களும் நம்ம குறை சொல்லல, இவர்களுக்கு மொழி வேறு மொழியாக இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் தான் இவர்கள் வந்து சீமானை வெறுக்கிறார்கள் அப்படின்னு பார்க்குறாரு. தவறு இல்லையா அது?
கிட்டத்தட்ட 15 மாவட்டத்துக்கு மேல கூண்டோட நிர்வாகிகள் விலகல்.
கூண்டோடுனா என்ன பொருளுங்க? கூண்டோடுன்னா ஒரு 1000 நிர்வாகிகள் இருக்காங்க. 1000 பேரும் அப்படியே போய் சொன்னால் கூண்டோடுன்னு சொல்லலாம். இதில் மொத்தம் 35 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. கடந்த ஒரு 1.5-2 ஆண்டுகளில் 1.5 லட்சத்துக்கு மேலே வந்து புதுசாக இணைஞ்சிருக்காங்க கட்சியில். இதில் இப்பொழுது இருக்கக்கூடிய அதாவது மாவட்ட நிர்வாகிங்கிற போஸ்டிங்கே அங்கே கிடையாதுங்க. நாம் தமிழர் கட்சியில் 2021 தேர்தலுக்கு பிறகு மாவட்ட பொறுப்பாளர்களை மாவட்ட செயலாளர்களை எடுத்துட்டாங்க. இப்போ மண்டல செயலாளர்கள் வைத்துக்கொண்டு தான் இப்பொழுது வந்து கட்சியை கட்டமைக்கும் பணியில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கட்சி மறுகட்டமைப்பில் போகுது. இவங்களை என்னைக்கோ வந்து மாவட்ட செயலாளராக இருந்தவங்க தேர்தல் நேரம் நெருங்கி வரும்போது அவர்கள் வந்து யாரோ கூப்பிட்டு பேசி ஒரு குழுவாகவே செய்கிறாங்க. அது உளவுத்துறை செய்கிறாங்களா இல்லை வந்து திமுக ஏன்னா ராஜீவ்காந்தியில் இதுக்கு வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுறாரு. திமுக இருக்கக்கூடிய முன்னாள் நாம் தமிழருடைய நிர்வாகியாக இருந்த ராஜீவ்காந்தி பயங்கர நல்லா என்கரேஜ் பண்ணுறாரு வெளியில் வந்தவங்களெல்லாம். ஸோ ஒரு பெரிய குழுவாகவே செயல்படுறாங்க. அப்போ அவர்கள் தான் நீங்கள் வந்து இதுக்கான பின்னணியாக நம்ம பார்க்கணுமே தவிர இல்லை வெளியில் இல்லை நான் சொல்கிறேன், வெளியில் போனவங்க வந்து நான் என்ன கேட்குறேன்னா 1.5 லட்சம் பேர் இணைஞ்ச போது நீங்கள் எங்காவது போய் இன்றைக்கி 100 பேர் வந்து நாம் தமிழர் இணைஞ்சிருக்காங்கன்னு எந்த ஊடகமாக செய்தி போட்டுதா?
ஆனா வெளியில என்ன பின்னணி இருந்தாலும்
அது என்ன ஒருத்தர் வெளியில் போனால் மட்டும் நேராக ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு போகிறாங்க. திமுக அதிமுகலேருந்து போனவங்க எல்லாமே வந்து ப்ரெஸ் மீட் போய் கொடுத்தாங்களா? எத்தனை ஒரு நாளொன்றுக்கு ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் எல்லாமே ஏதோ ஒரு கட்சியிலேருந்து பிடிக்காத வெளியில் போயிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லா கட்சிக்காரரும் வெளியில் போகிறவங்க நேராக ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்குறாங்களா? அல்ல. இது வந்து அதே தான் தொடர்ந்து தொடக்கத்திலிருந்து அவர் ஆமைக்கரியை பற்றி இப்போ தவறாக பேசினார், தலைவரையே பார்க்கல, அதுக்கு பிறகு விஜயலட்சுமி வீரலட்சுமின்னு ஒரு ரெண்டு பேர்த்து கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த லேட்டஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக கட்சி உடைந்ததாக சிதைந்ததாக காண்பிக்க வேண்டும் என்கிற ஊடகத்தளத்தில் காண்பிக்க வேண்டும் என்பதற்காகவே இவர்கள் பிடிக்காம போகிறவங்க போயிட்டு போட்டுங்க, யாருங்க கேட்க போகிறா? அப்போ வெளியில் போகிற ஒருத்தர் 2 பேர்த்த 5 பேர்த்த நிற்க வச்சு, சரி நாகப்பட்டினத்தில் வந்து நான் ஊடகத்தினுடைய அறத்தை பற்றி பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாநாடே கிடையாது. சண்டிகரில் நடந்தது. அது IPS அதிகாரிகள் மாநாடு இல்லை. காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கு 75 பேர் மட்டுமே கலந்து கொண்ட அந்த மாநிலத்தினுடைய ஆளுநர் தொடங்கி வச்ச ஒரு சிறு வந்து பயிற்சி பட்டறை இந்த மாநாடுன்னு செய்தி எழுதுறாங்க. நாகப்பட்டினத்தில் வெளியில் 100 பேர் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து போயிட்டான்னு சொன்னாங்க. அவங்க யாருமே நாம் தமிழர் கட்சி இல்லை. எல்லா இடங்கள்லையுமே முன்னாள் செயலாளர்கள் அப்படின்னு சொல்கிறத இப்போ எப்படி சொல்கிறாங்கன்னா, பத்திரிகையினுடைய அறம்னு ஒன்று இருக்குல்ல, அவனை முன்னாள் செயலாளர் தான் நீங்கள் சொல்லணும். அப்படி பார்த்தா கூட நாம் தமிழர் கட்சியிலேருந்து அவர் 2021க்கு மேலே அவன் மாவட்ட செயலாளரே இல்லைங்க. நீங்கள் 2024 வந்து மாவட்ட செயலாளர் வெளியேறி விட்டார் அப்படி எப்படி செய்தி போட முடியும்? முன்னாள் மாவட்ட செயலாளர்னு போடணும் இல்லையா? அப்போ பத்திரிகை ஊடகங்கள் வந்து இப்போ முரசொலி போட்டதுன்னா ரைட்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த எக்ஸ் தளத்துலேயோ யூடியூப்லேயோ இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்த அவங்க வந்து 24 மணி நேரம் சீமானை வசைபாடி கொண்டிருக்கிறோம் அவங்க போட்டால் கூட பரவாயில்ல. பொது ஊடகங்கள், பெரிய பெரிய ஊடகங்களே அப்படி செய்தி போடுது. ஏன் இதை காரணம்?
இல்ல கட்சி ஆட்டம் காணுது. அடுத்த தேர்தலில் கட்சி இருக்காது.
இப்போ ஊடகங்கள் ஆட்டம் கண்டுட்டு இருக்குன்னு நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் கட்சி ஆட்டம் காட்டுறது அது சீமானுடைய கவலைங்க. அவர் பார்த்துக்க போறாரு. சீமான் வந்து வரும்போதே 30 லட்சம் பேர் வந்தாரா? 35 லட்சம் வாக்குகளோடவா உள்ள வந்தார் அவர்? ஒருவர் இல்லாட்டி 5 பேர் கொண்ட ஒரு அமைப்பாக இருந்து இன்று இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்குது. இப்போ எப்படி ஆட்டம் காணாது? என்ன ஆட்டம் கண்டது, கூண்டோடு காலி, சிதைந்து விட்டது அப்படிங்கிறதெல்லாம் வார்த்தைகளில் மட்டும்தான் இருக்குதே தவிர செயலில் இருக்கான்னு பார்க்கணும்.
இப்ப வருண்
ப்ராக்டிக்கலாக பேசுகிறத விட்டுட்டு வந்து நீங்கள் வந்து ஊடகங்களில் வந்து ஊடகங்கள் பொய் பேசுதுன்ற நான். நாகப்பட்டினத்தில் அவன் வந்து நாம் தமிழரே கிடையாது. எல்லா பத்திரிக்கை எல்லா டெலிவிஷனும் போட்டாங்க. 100 ஒருத்தர் 500 பேருங்கிறா, ஒருத்தர் 100 பேருங்கிறா, ஒருத்தர் 50 பேருன்றா. வெக்கமா இல்லையான்னு கேட்குறேன் நான். நானும் 25 ஆண்டு காலமாக பத்திரிகை துறையில் தான் இருக்கிறேன். நான் முழு நேரமாக எல்லா விதமான முதன்மையான பத்திரிகை ஊடகங்கள் பணியாற்றினவன். ஒருபோதும் எங்கள் காலகட்டத்தில் இந்த மாதிரிலாம் செய்தியெல்லாம் வந்து போட முடியாது. செய்தி ஆசிரியர் காரி துப்புவார். இன்றைக்கி செய்தி ஆசிரியர்களே இப்படி செய்தி போடுங்க அப்படின்னு சொல்லும் அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து அதனுடைய ஊடகத்தினுடைய தரம் தாழ்ந்து விட்டது. முதல்ல அதுதான் பிரச்சனை. நாம் தமிழர் கட்சி ஆட்டம் கண்டா என்ன காணாட்டின்னு அதை அவங்க பார்த்துக்க போகிறாங்க. ஊடகங்களுக்கு என்ன கவலை? தொலைக்காட்சி ஊடகங்களுக்கு, செய்தி ஊடகங்களுக்கு நாம் தமிழர் கட்சி மீது நாம் இல்லை அது அதிகமாக அக்கறை காட்டுறாங்களே.
ஆனா அதிமுக பத்தியும் போடுறாங்களே.
ஒரு இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் முதல்ல செய்தி போட்டிங்களா? நாம் தமிழர் கட்சி எதிர் செய்திகள் தான் போட்டீங்க. இப்போ ஏன் நீங்கள் எல்லா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லையும் எடுத்து எடுத்து போடுறீங்க, கத்திரிச்சு போடுறீங்க? இது நீங்கள் சமூக ஊடகங்களில் வாட்ஸ்அப் வாயர்கள் வந்து பேசுவதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது பொழுதுபோக்காக போகலாம். நம்ம ஊடகங்களில் விவாதித்து காலத்தை கொண்டு போகலாம். மக்கள் இதெல்லாம் ரசிக்க மாட்டாங்க. எத்தனை நாளைக்கடா இப்படியே பேசிட்டு இருப்பேன்னு கேட்பாங்க. புரிஞ்சுங்களா? ஒரு ரியாலிட்டி தெரிஞ்சு போச்சுன்னா என்ன ஆகும்? முடிஞ்சிச்சா? அப்புறம் எதுக்கு இதை உருட்டி கருத்தியல் ரீதியாக பேசுங்க. பரந்தூர் விமான நிலையம் கூடாதுன்றாங்க, இங்கே மண்வளம் காக்க வேண்டும்னு சொல்கிறாங்க, சரிங்களா? இங்கே ஆசிரியர்களுக்கு நீங்கள் ஊதியம் தரலன்னு சொல்கிறாங்க, மருத்துவமனைகளை நீங்கள் வந்து சீரமைக்கலன்னு சொல்கிறாங்க. அவங்க பேசுகிற ஏதாவது மக்கள் சார்ந்த பிரச்சனையை பற்றி இவங்க விவாதிக்கிறாங்களா? அதை விட்டுட்டு அவர் வந்து மூக்க சுரண்டுறாரு, அவர் வந்து கட்சி கலகலத்து போச்சு, கூடாரம் கலகலத்து போச்சுன்னா இது என்னது? இது ஊடகங்கள் விவாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையா? அப்போ எல்லா ஊடகங்களுமே மக்கள் பிரச்சனைகளிலிருந்து இவர்கள் பேசுவதை மடைமாற்றுவதற்காகத்தான் இவர்களை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அவ்வளவுதான் நடக்குது.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.